இதில் வந்து தட்டு வர்மம், வர்மத்தில் வந்து தட்டு வர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க, டேப்பிங் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து டேப்பிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். டேப்பிங்னா தட்டுறது. நம்ம கை தட்டுறது கூட பார்த்திங்கன்னா ஒரு வைத்தியம் தான். நம்ம கையில் தான் அத்தனை சுஜியோக்குன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஆரோக்கியம் எல்லா உறுப்புகளும் கையிலையும் இருக்குது. ரிஃப்ளெக்ஸாலஜிங்கிறது வந்து கால்லையும் இருக்குது. ஸோ நம்ம தட்டுதல் மூலம், நம்ம அந்த காலத்துல எல்லாம் தட்டுவாங்க, கை தட்டுங்க அப்படின்னு. ரொம்ப சோர்வாக இருந்தாக்கா கை தட்டுங்கம்பாங்க, பிரிஸ்க் ஆயிரும். மண்ணீரல், கல்லீரல், இதயம், நுரையீரல், kidney, அதாவது ஹார்ட் பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் இது மிகப்பெரிய வரப்பிரசாதம். பண்ணினா நல்ல ஞாபக சக்தி, நல்ல ஹார்ட், நல்ல உங்களுக்கு lungs, kidney, கல்லீரல், மண்ணீரல், எல்லா ராஜ உறுப்புகளுமே உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இது ரெண்டு கையிலுமே பண்ணுறதுக்கு அதிகபட்சமாக பத்து நிமிஷம், இதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ், இதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒதுக்கணும் அப்படின்னா நீண்ட ஆரோக்கிய லைஃப் இருக்கும் நமக்கு. சூப்பரான ஒரு மெத்தட்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. வைத்தியத்திலே நிறைய வைத்தியம் இருக்குது. மூலிகை வைத்தியம் இருக்குது, உங்களுக்கு வர்மா இருக்குது, அக்குபஞ்சர் இருக்குது, தொடுவ சிகிச்சை இருக்குது, நோக்கு வர்மம் இருக்குது, பல விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து தட்டு வர்மம், வர்மத்தில் வந்து தட்டு வர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க, டேப்பிங் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து டேப்பிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். டேப்பிங்னா தட்டுறது. நம்ம கை தட்டுறது கூட பார்த்திங்கன்னா ஒரு வைத்தியம்தான். இப்படி நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் எலமெண்ட்ஸ், பஞ்சமா சக்திகள், பஞ்சபூத சக்திகளும் நம்ம உடம்புல நிறைஞ்சிருக்கு. அதை கரெக்டாக தூண்டுதல் செய்தால், எப்படி ஒரு விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது, அது கொஞ்சம் மங்குனாக்கா என்ன பண்ணுறோம், தூண்டி விடுறோம் இல்லையா? எண்ணெயை போட்டுக்கிறோம், அதுக்கப்புறம் தூண்டி விடுறோம். இந்த தூண்டுதல் என்பது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஸ்டிமுலேஷன், இந்த ஸ்டிமுலேஷன் ஆக்ஷனுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம தூண்டுற ஒவ்வொரு விஷயமும் முதல் எண்ணெயை போட்டுக்கணும் விளக்கில், அதானே கரெக்டான விஷயம். எண்ணெய் குறையுது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் குறைஞ்சோன்னே திரி உள்ளே போகும். ஸோ இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையை பிரகாசிப்பதற்கான ஒரு விஷயந்தான். அதுவும் ஆரோக்கியத்தோடு. நம்ம கையில் தான் அத்தனை சுஜியோக்குன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஆரோக்கியம் எல்லா உறுப்புகளும் கையிலையும் இருக்குது. ரிஃப்ளெக்ஸாலஜிங்கிறது வந்து கால்லையும் இருக்குது. ஸோ நம்ம தட்டுதல் மூலம், நம்ம அந்த காலத்துல எல்லாம் தட்டுவாங்க, கை தட்டுங்க அப்படின்னு. ரொம்ப சோர்வாக இருந்தாக்கா கை தட்டுங்கம்பாங்க, பிரிஸ்க் ஆயிரும். ஆக நம்மளுடைய முக்கியமான உறுப்புகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அந்த உறுப்புகள் ஐந்து ஐந்து உறுப்புகளுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். மண்ணீரல், கல்லீரல், இதயம், நுரையீரல், kidney, ஸோ அதாவது சிறுநீரகம். ஸோ இந்த இதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தான். சரி, இன்றைய காலகட்டத்தில் நிறைய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா kidney, சிறுநீரக பிரச்சனை. இதை டேப் பண்ணணும். எப்படி டேப் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். அதேமாதிரி பார்த்திங்கன்னா lungs, இன்றைக்கி மூச்சு விட சிரமம். எல்லாருமே யாருமே ஃபுல் க்ரோத்தில் வெ வர்றது கிடையாது, அப்படி வர்றது கிடையாது.
இதுலேயும் வர்றது கிடையாது. எல்லாம் ஷார்ட்டாக அப்படி பண்ணும்போது அவங்களுடைய வாழ்வாதாரமும் ரொம்ப கம்மி போகுது. அடுத்து இதயம், அதோட பம்பிங் லெவல் ரொம்ப பார்த்திங்கனாக்கா இந்த இஎஃப் லெவல்லாம் வந்து இன்றைக்கி வந்து எல்லாத்துக்கும் ஆவரேஜாக சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் அப்படி இருக்கணும், எயிட் செவன்ட்டி ஃபைவ் இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா அது ரொம்ப கம்மி இருக்குது. அந்த சுருங்கி விரியும் தனி இந்த பம்பிங் லெவல் அது ரொம்ப முக்கியம். இந்த ஆள்காட்டி விரல் பார்த்திங்கன்னா கல்லீரல், இந்த கல்லீரல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சென்சிட்டிவான விஷயம். அதையும் எப்படி டேப்பப் பண்ணணும். அடுத்தது தான் பார்த்திங்கனாக்கா மண்ணீரல். இந்த மண்ணீரல் நமக்கு இதயத்தோடு எல்லாத்தையும் கனெக்ட் பண்ண ஒரு விஷயம், லங்ஸோட கனெக்ட் பண்ண ஒரு ஒரு டோட்டல் கோர் இந்த கை. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் அதனால தான் நீ கை காலைல எழுந்திரிச்சின்னு பட்டு பட்டு பட்டுன்னு கை தட்டுங்க, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரீஃப்ளெக்ஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் அந்த விளக்குக்கு ஏன் விளக்கம் சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, மொதல் விளக்கை எண்ணெய் போடணும், அதுக்கப்புறம் அதை திரியை தூண்டி விட வேண்டும். அப்போ அந்த விளக்கு பிரகாசமாக எரியும். சரி, விளக்குக்கு எப்படி சார் எண்ணெய் போடுறது? அதுமாதிரி நம்ம உடம்புக்கு எப்படி போடுறது? ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு லூப்ரிகண்ட் உண்டு. அந்த லூப்ரிகண்ட்டு தான் நமக்கு எப்போ குறையுதோ அப்போ தான் பார்த்திங்கன்னா ஸ்டிமுலேஷன் பாயிண்ட் குறைஞ்சி போகுது. இந்த லூப்ரிகண்ட் அந்த எப்படி ஒரு இன்ஜின் இருக்குது, இந்த இன்ஜினில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம என்ன பண்ணுறோம், வெறும் பெட்ரோல் போடுறோம், ஆனால் லூப்ரிகண்ட்டும் போடுவோம். அது கம்மி பண்ணி வெறும் பெட்ரோலே போட்டாலும் சீஸ் ஆகிடும் இன்ஜின். ஆக உடல் உறுப்புகளுக்கு மொதல் லூப்ரிகண்ட் பண்ணும். அதான் என்ன, அது எப்படி நம்ம இந்த இந்த இடத்துல உருவாக்கக்கூடிய அந்த பாயிண்ட் தட்டுதல் மூலியமாக. இதுதான் இதயமாக இருக்கட்டும், கல்லீரலாக இருக்கட்டும், மண்ணீரலாக இருக்கட்டும், உங்களுக்கு லங்ஸாக இருக்கட்டும், கிட்னியாக இருக்கட்டும், எல்லாமே இதுதான். அப்போ என்ன பண்ணணும்னா காலைல எழுந்திரிச்சிட்டு, அதாவது ஹார்ட் பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் இது மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஒன் டூ த்ரீ, அதாவது சும்மா ரொம்ப பட்டு பட்டு நடிச்சா செவந்துடும், ரொம்ப குவியலாக வச்சுக்கோங்க. இந்த இந்த கம்ப் one two three four five six seven eight nine ten twenty five வரைக்கும் தட்டலாம். சரிங்களா? போட்டு அடிக்கிறேன்னு சொல்லி செவத்தே வைக்கலாம் வேண்டாம். இந்த குப்பிங் ஒருவேளை இன்னும் நல்லா உங்களுக்கு இதோட எனர்ஜிலாம் போய் ஃப்ளோ ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஏதோ உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய தைலங்கள் எதுவாக இருந்தாலும் போட்டுட்டு தட்டினீங்கன்னா போதும், சூப்பர். இதை ஒரு இருபத்தஞ்சி தட்டு தட்டிட்டு ஒரு one two three four five six seven eight nine ten முடிஞ்சு போச்சு. கேப் விட்டு இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கட்டை வரல tapping one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty, இருபது தட்டு ஒரு கைக்கு. அதேமாதிரி இங்கே one two three four five six seven eight அப்படி ஒரு இருபது. அடுத்தது heart one two three four five six seven eight nine ten, அதுமாதிரி ஒரு டுவெண்ட்டி. அடுத்தது வந்து lungs one two three four five six seven eight nine ten அப்படின்னு ஒரு டுவெண்ட்டி. அடுத்தது kidney, இதுதான் ஸ்டிமுலேஷன் ரொம்ப முக்கியம். One two three four five six seven eight அப்படின்னு. இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ரிதமேட்டிக்காக தட்டினாலும் சரி, வெயிட் பண்ணி one two three four five அப்படி தட்டினாலும் ஓகே தான். கடைசியில் இதெல்லாம் தட்டி முடிச்சாச்சு. இந்த இடத்துல தானே உங்கள் ஹார்ட் சக்கராலேருந்து எல்லாமே இருக்குது, இங்கே தான் மெயின் சக்கரா இருக்குது. இதை one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen போதும்.
இப்போது ஒரு சேர்த்து ஒரு இது ஒரு கப் ஒரு கப்பிங் முடிஞ்சு போச்சு. இது ரொம்ப அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடலாம். இதை ரைட்லேயும் பண்ணலாம், லெஃப்ட்லேயும் பண்ணலாம், இந்த ரெண்டு கையிலையும் சேர்த்தே பண்ணலாம். இப்படி பண்ணினா நல்ல ஞாபக சக்தி, நல்ல ஹார்ட், நல்ல உங்களுக்கு lungs, kidney, கல்லீரல், மண்ணீரல், எல்லா ராஜ உறுப்புகளுமே உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ராஜ உறுப்பெல்லாம் நல்லாயிருக்கும். அதேமாதிரி அதை சுற்றி இருக்கக்கூடிய சப்போர்ட்டிவ் உறுப்புகளும் நல்லா இருக்கும். எங்கெங்கெல்லாம் பிளாக் இருக்கோ காணாம கொஞ்சம் கொஞ்சமாக டேப்பிங் மெத்தட், இந்த டேப்பிங் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்டிமுலேஷன் தட்டு தட்டு வரும். அப்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், இங்கே ஒரு இருபத்தஞ்சி தட்டு தட்டிக்கிறோம். அது எப்படி இந்த குப்பிங் மாதிரி வச்சுட்டு அது தட்டினா சவுண்டு மட்டும் தான் பெருசாக தெரியும். இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹார்ட் பிளாக் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து லங்ஸில் வந்து ப்ரீத்திங் கெப்பாசிட்டி ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா சூப்பராக்கி விட்டுடும். சில பேருக்கு தலை வலிக்கும், சைனஸ் இருக்கும், பிரெயினில் வந்து ஏர் லாக் ஆகி நின்றுட்டுருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆக்சிஜன் லெவலே போகாது, சோர்வாக டல்லாக இருப்பாங்க. அத்தனை பேருக்கும் ஒரு அற்புதமான ஒரு தட்டுதல் முறை. நம்ம உடல் இயக்கத்திற்கு ஒரு இயக்கம் தேவை. அந்த இயக்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு குவியல் எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்டோட சக்தி தேவை. அதுக்கு லூப்ரிகன்ட் தேவை. இந்த லூப்ரிகன்ட் அங்கே போய் சேராமல் இருக்கும். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு தட்டுறோம். இந்த விளக்குக்கு எண்ணெய் போடுற மாதிரி தட்டி ஃபஸ்ட்டு எண்ணெய் எண்ணெயை போட்டுக்கிறோம். அப்புறம் அந்த விளக்குக்கு தூண்டுதல் பண்ணுறோம். அதான் தட்டுறது, ஸ்டிமுலேஷன். இதுதான் மிகப்பெரிய ஃபார்முலேஷன். ஸோ அப்போது உடம்புக்கு எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் இந்த தட்டுதல். அப்போ தட்டு கொடுங்க. ஒரு குழந்தைய தட்டி கொடுத்தா நல்லா வளரும். இந்தா சூப்பர் பேஸ் பேஸ் நல்லா படின்னு. அதேமாரி நம்ம ஆர்கன்ஸையும் தட்டி கொடுத்து வளர்க்கணும். இப்படி நம்ம காலை எழுந்திரிச்ச உடனே செய்கிற இந்த நமக்கு செய்யக்கூடிய இந்த அஞ்சு நிமிஷ எக்ஸசைஸ் தட்டு சிகிச்சை முறை நமக்கு கண் பார்வை நல்லாயிருக்கும், மெமரி நல்லாயிருக்கும், ப்ரீத்திங் நல்லாயிருக்கும், heartbeat நல்லாயிருக்கும், ரிதம் நல்லாயிருக்கும், சைனஸ் வந்து சூப்பராக இருக்கும். சைனஸ்னால் ஹார்ட்டோட சைனஸ் ரிதம் ஈக்குவல் ஆகும். கண்ணாமண்ணான்னு இருக்க ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா சக் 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 சக்னு அப்படி இருக்கும். அப்போ எவ்வளோ பியூட்டியான ஒரு அழகான சிம்பிள் மேட்டரில் முடிச்சுக்கிறாங்க. சரி, இதெல்லாம் சேர்த்து தட்டுறதுக்கு நான் இப்படி தட்டிட்டு போயிடுவேனே அப்படின்னு சொல்லலாம். தட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி நம்ம தட்டின பிறகு ஒவ்வொன்றும் ஒரு ஸ்டிமுலேஷன் அப்படியே எப்படி இருக்கும், அப்படியே வெறப்பாக நின்றுட்டு இருக்கும். அப்போ தட்டினோம்னா தான் அழகாக ஸ்டிமுலேஷன் இருக்கும். தனித்தனியாக தட்டினோம்னா தான் எல்லாம் சேர்த்த கூட்டுக்கலவை குழம்பு நல்லா தான் இருக்கும். தனித்தனியாக வச்சாலும் நல்லா தான் இருக்கும். இப்படி போனால் நல்லா இருக்கும். அதான் விசேஷம். எல்லாம் ஃபைனல்ட்டி இதை பண்ண மறந்துடக்கூடாது. சென்டரில் ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த பஞ்சிங் இருக்கணும். இதுதான் ஃபைனல். இங்கே ஆரம்பிக்கிறோம், எல்லாத்தையும் டேப் பண்ணுறோம், அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு பஞ்ச் பண்ணுறோம். இது ரெண்டு கையிலுமே பண்ணுறதுக்கு அதிகபட்சமாக பத்து நிமிஷம். இதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ், இதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒதுக்கணும் அப்படின்னா நீண்ட ஆரோக்கிய லைஃப் இருக்கும் நமக்கு. சூப்பரான ஒரு மெத்தட். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.